ஏன் மத்தீடியோ முப்பது ஏழு செல்கண்டாயிருநாள் ಎಂತೇ ತಟ್ಟೆ ಜಯ ಚಂದ್ರಾರು ಗುರು ಎತ್ತಮ ಅನ್ನ

சார் நான സാധാരണ என்னடா ஜெயந்திரன đoàno обижет பப்பரேட்ட தெள்ளகுடமாய் ஏழு நிமிஷம் ரெண்டாயிரத்தி மூணுக்கு வெள்ளி தி நூற்றா மூணு ஆடி போய் மூடவஸ்தான அப்படி சபைக்கு வெள்ளி திணி மாத்தான் நினைவு சேராக இருக்கிற திரைப்பாரிக்கு மூலம் பிரமாலை பணியாக இருக்கும் ரெண்டு ரொக்கசரி ரொக்க ತಶುತಾಲೆ ಕಿ ಮೋಡರು ಸ್ತಾನಿ ನುತಾರೋಕು

न <inaudible> कूटल या ना